ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலே நாம் எசேக்கியேலின் புஸ்தகத்திலே 46ஆம் அதிகாரம் முதல் 48ஆம் அதிகாரத்தை பார்க்க இருக்கிறோம். 46ஆம் அதிகாரத்தை பார்க்கிறதான வேளையிலே தொடர்ந்து கர்த்தருடைய ஆலயத்தின் பிரமாணங்களை எசேக்கியேலின் இடத்திலே தேவன் வெளிப்படுத்துகிறதை நாம் காண முடியும். 46ஆம் அதிகாரம் முதல் வசனம், வேலை செய்கிற 6 நாளிலும் கிழக்குக்கு எதிரான உட்பிரகாரத்தினுடைய வாசல் பூட்டப்பட்டதாக காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஓய்வு நாளிலும் மாத பிறப்பிலும் திறக்கப்பட வேண்டும் என்பதாக ஆண்டவர் உரைக்கிறார். ஆசாரியர்கள் என்ன முறையிலே பலி செலுத்த வேண்டும் என்பதும் கூறப்பட்டுள்ளது. அது மாத்திரமல்ல, தேசத்து ஜனங்களும் ஓய்வு நாட்களில் மாத பிறப்புகளில் அந்த வாசலின் நடையிலே கர்த்தருடைய சந்நிதியிலே வந்து ஆராதனை செய்ய வேண்டும் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அதே போலவே பண்டிகை நாட்களிலும் கூட அவர்கள் தேவனை ஆராதிக்க வேண்டும், தேவனுக்கு பலி செலுத்த வேண்டும் என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. அதன் முறைமைகளையும் கூட நாம் 46ஆம் அதிகாரத்திலே 11ஆம் வசனம் முதல் வாசிக்க முடியும். 16ஆம் வசனத்திலிருந்து 18ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, அதிபதி தன் குமாரரில் ஒருவனுக்கு தன் சுதந்திரத்தில் ஒரு பங்கை கொடுத்தால் அது அவன் குமாரருடையதாக காணப்படும், சுதந்திர வீதமாய் அவர்களுக்கு சொந்தமாகும். அதே போல அவன் தன் ஊழியக்காரர்களில் ஒருவனுக்கு தன் சுதந்திரத்தை கொடுத்தால் விடுதலையின் வருஷம் மட்டும் அவனுக்கு சொந்தமாக இருக்கும். பிறகு அதிபதியினிடத்திலே அது திரும்ப கொடுக்கப்படும் என்பதாக நாம் பார்க்கிறோம். அதிபதியானவன் ஜனத்தில் இடுக்கம் செய்து அவர்களில் சொந்தமானதை அவர்களுக்கு புறம்பாக்கி அதே வேளையிலே அவர்களுடைய சுதந்திரத்திலே ஒன்றையும் எடுக்க முடியாது என்பதாக கூறப்பட்டிருக்கிறது. ஜனத்தில் ஒருவனும் சிதறடிக்கப்படாதபடிக்கு தன் சொந்தத்திலே சகோதரனுக்கு குமாரனுக்கு மாத்திரம் சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்பதாக நாம் பார்க்கிறோம். இப்படியாக தேவன் பிரமாணங்களை எசேக்கியேலின் மூலமாக கூறுகிறதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. 47ஆம் அதிகாரத்திலே தொடர்ந்து கர்த்தர் எசேக்கியேலை ஆலயத்தின் வாசலுக்கு திரும்பி வர பண்ணுகிறார். அப்பொழுது வாசற்படியில் கீழிருந்து தண்ணீர் புறப்பட்டு கிழக்கே ஓடுகிறதாக காணப்பட்டது. ஆலயத்தின் முகப்பானது கிழக்கு நோக்கி காணப்பட்டது. அந்த தண்ணீர் ஆலயத்தின் வலதுபுறமாக பலிபீடத்திற்கு தெற்கே பாய்ந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த வேளையிலே அந்த புருஷன் கையிலே தூக்கு நூலை பிடித்தவராக காணப்படுகிறார். அவர் எசேக்கியேலின் கையை பிடித்து கிழக்கே புறப்படுகையில் 1000 முழம் அளந்து தண்ணீரை கடக்க பண்ணுகிறார். தண்ணீர் கணுக்கால் அளவாக இருந்தது. மறுபடியுமாக 1000 முழம் அளக்கிறார், தண்ணீரை கடக்க பண்ணுகிறார். அப்பொழுது தண்ணீர் முழங்கால் அளவுக்கு வருகிறது. மறுபடியும் 1000 முழம் அளந்து கடக்க பண்ணுகிற பொழுது இடுப்பளவாக மாறினது. நான்காவது முறை 1000 முழம் அளந்து அவரை கடக்க பண்ணுகிற பொழுது தண்ணீர் நீச்சல் ஆழமும் கடக்க முடியாததுமாக இருந்தது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அந்த வேளையிலே கர்த்தர் எசேக்கியேலை நோக்கி, மனுபுத்திரனே, இதை கண்டாயா என்று சொல்லி மறுபடியுமாக அவரை நதியோரமாக அழைத்து செல்கிறார். அப்பொழுது இக்கரையிலும் வெகு திரளான விருட்சங்கள் இருந்ததை எசேக்கியேல் காண்கிறார். அந்த நேரத்திலே கர்த்தர் மறுபடியுமாக எசேக்கியேலை நோக்கி, இந்த தண்ணீர் கிழக்கு தேசத்திற்கு புறப்பட்டு போய் வனாந்திர வழியாய் ஓடி கடலிலே விழும். கடலிலே பாய்ந்த பின்பு அதன் தண்ணீர் ஆரோக்கியமாகும் என்பதாக ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த நதி போகும் இடமெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். அது சஞ்சரிக்கிற ஜீவ பிராணிகள் யாவும் பிழைக்கும். இந்த தண்ணீர் எங்கே வந்ததானாலும் வெகு ஏராளமான மச்சங்கள் உண்டாயிருக்கும். என்கேதி துவங்கி எனேக்லாயிம் மட்டும் மீன் பிடிக்கிறவர்கள் இதன் கரையிலே நிற்பார்கள். அதே வேளையிலே அதனுடைய உளையான பள்ளங்களும் அதனுடைய மடுக்களும் ஆரோக்கியமாகாமல் உப்பாகவே விடப்படும் என்று ஆண்டவர் உரைக்கிறதை நாம் பார்க்கிறோம். இப்படியாக அந்த நதி எருசலேமிலிருந்து பாய்ந்து ஜீவனுள்ளதாக காணப்படும் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ளுகிறோம். அது மாத்திரமல்ல, கர்த்தராகிய ஆண்டவர் எசேக்கியேலை பார்த்து, நீங்கள் இஸ்ரவேலின் 12 கோத்திரங்களுடைய இலக்கத்தின்படியே தேசத்தை சுதந்தரித்துக் கொண்டு குறிக்க வேண்டிய எல்லையாவது யோசேப்புக்கு 2 பங்கு, சகோதரனோட சகோதரனுக்கு சரி பங்கு உண்டாகும்படி அதை பங்கிட்டுக் கொள்ளுங்கள். உங்கள் பிதாக்களுக்கு கொடுப்பேன் என்று நான் ஆணையிட்டு கொடுத்தேன். ஆகையால் உங்களுக்கு இந்த தேசத்தின் மேல் சுதந்திரம் கிடைக்கும் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, தேசத்தின் எல்லையையும் ஆண்டவர் குறித்து அவர்களுக்கு விளக்கி கூறுகிறதையும் நாம் பார்க்கிறோம். இந்த தேசத்தை நீங்கள் இஸ்ரவேல் கோத்திரங்களின்படியே உங்களுக்கு பங்கிட்டுக் கொள்ள வேண்டும். உங்களுக்கும் உங்களுக்குள்ளே தங்கி உங்களுக்குள்ளே பிள்ளைகளை பெறுகிற அந்நியர்களுக்கும் சீட்டு போட்டு சுதந்திரமாக்கி கொள்ள வேண்டும். இதே போல இஸ்ரவேல் கோத்திரத்தின் நடுவிலே சுதந்திரத்திற்கு உடன்பாடு ஏற்பட வேண்டும். அந்நியன் எந்த கோத்திரத்தோட தங்கியிருக்கிறானோ அதிலே அவனுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று ஆண்டவர் தெளிவாக கட்டளை கொடுக்கிறார். தொடர்ந்து எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்தின் கடைசி அதிகாரமாகிய 48ஆம் அதிகாரத்தை வாசிக்கும் பொழுது தேவன் கோத்திரங்களுக்கு எந்த எல்லையை பிரித்து கொடுத்தார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. தான் கோத்திரம் முதல் யூதா கோத்திரம் வரைக்கும் எப்படிப்பட்டதான எல்லைகள் அவர்களுக்கு குறிக்கப்பட்டது என்பதை தேவன் விளக்கி கூறுகிறார். அதே வேளையிலே 10ஆம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, வடக்கே 25,000 கோல் நீளம், மேற்கே 10,000 கோல் அகலம், அதே போல தெற்கேவும் 25,000 கோல் நீளம், கிழக்கே 10,000 கோல் அகலமாக அவர்களுக்கு பரிசுத்த நிலமாக ஆசாரியனுக்கு கொடுக்கப்பட வேண்டும். கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தலம் அதன் நடுவிலே காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் கட்டளையிடுகிறார். இஸ்ரவேல் புத்திரர் வழி விலகி போகையிலே லேவியர் தப்பி போகாமல் தேவனுடைய வசனத்தை காத்துக்கொண்டு அவருடைய காவலை காத்து கொண்டார்கள். ஆகவே இந்த பரிசுத்தமாக்கப்பட்ட இடம் ஆசாரியர்களுக்கு உரியதாக காணப்பட வேண்டும். ஆசாரியனுடைய எல்லைக்கு எதிராக லேவியர்களுக்கும் எல்லைகள் குறிக்கப்பட வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். தொடர்ந்து பென்யமீன் முதல் காத் புத்திரருக்கான சுதந்திரத்தையும் பிரித்து கொடுக்கும்படியாக தேவன் கூறுகிறதான வழிவகைகளையும் நாம் வாசிக்க முடிகிறது. சுதந்திரிக்கும்படியாக இதுவே இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு சீட்டு போட்டு பங்கிடப்பட்ட இடங்களாக காணப்படுகிறது. அவர்களுடைய பங்குகள் யாவும் கர்த்தராலே குறிக்கப்பட்டது என்று சொல்லி நாம் அறிந்து கொள்கிறோம்.
நகரத்தின் வாசல்களுக்கு இஸ்ரவேலின் நாமங்களின்படியே பெயர்கள் சூட்டப்பட்டன. வடக்கே ரூபேனுக்கு ஒரு வாசல், யூதாவுக்கு ஒரு வாசல், லேவிக்கு ஒரு வாசல், 3 வாசல்கள். கீழ்ப்புறத்திலே யோசேப்புக்கு ஒரு வாசல், பென்யமீனுக்கு ஒரு வாசல், தானுக்கு ஒரு வாசல், 3 வாசல்கள். தென்புறத்திலே சிமியோனுக்கும் இசக்காருக்கும் செபுலோனுக்கும் தலா ஒரு வாசல்களாக 3 வாசல்களும், மேற்கே காத்துக்கும் ஆசேருக்கும் நப்தலிக்கும் ஆளுக்கு ஒரு வாசலாக 3 வாசல்களும் குறிக்கப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். இப்படியாக சுற்றிலுமான அளவானது 18,000 கோலாக காணப்பட்டது. அந்த நாள் முதல் நகரம் யெகோவா ஷம்மா என்று பெயரிடப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். யெகோவா ஷம்மா என்றால் தேவன் இங்கே இருக்கிறார் என்பதாக பொருள்படுத்தப்படுகிறது. அப்படியாக அந்த நகரத்தை தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதன் நிழலானது எருசலேமை குறிப்பதாகவும் அந்த 12 வாசல்களும் 12 கோத்திரத்தை குறிப்பதாகவும் நாம் பார்க்கிறோம். அதே போல தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது 1000 வருடம் அரசாட்சி நாட்களிலே இயேசு கிறிஸ்து நம்மோடு இருக்கிறதை உணர்த்துகிறதாகவும் நாம் இதை வியாக்கியானம் செய்து அறிந்து கொள்ளலாம். இந்த வார்த்தைகள் யாவும் நமக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறொரு பகுதியை தியானிப்போம். God bless you.